அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் கமாலுதீன் லப்பக்குடி காட்டிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ வந்து பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு வந்து பெற்றோர்களை பராமரிக்க வேண்டிய கடமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படித்தான் மார்க்கம் சொல்லுதா? இப்போ ஒருவருக்கு வந்து வெறும் பெண் பிள்ளைகளாக இருக்கிறாங்க, மூத்த பிள்ளை நல்லா படிக்க வச்சு எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. அவங்க வந்து பெற்றோர்களுக்கு வந்து உதவி செய்யணுமா இல்லை உதவி செய்யக்கூடாதா? அவர்களுக்கு பெற்றோரை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. அதாவது பெற்றோர்களை பராமரிப்பது என்பது ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சமமானது தான். ரெண்டு பேரும் பெற்றோர்களை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆனால் என்ன நம்ம சமுதாயத்தில் அப்படின்ட்டா மார்க்கத்திலேயே அப்படித்தான். அதாவது பெண்ணு திருமணமான கணவன் வீட்டுக்கு போயிடுவாங்க. பெண்கள் பெரும்பாலும் சம்பாதிக்கிறது கிடையாது. அந்த குடும்பத்தினுடைய தயவுல கணவனுடைய தயவுலையே என்ன செய்வாங்க, வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு என்று சில பொருளாதாரங்கள் இருக்காது. மற்றபடி உடலால் அவர்களுக்கு வந்து உதவி ஒத்தாசைகள் செய்யக்கூடியது பொதுவாக உள்ளது, செய்யணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே கூட அந்த ஹதீஸ் போட்டிருக்கிறோம். பெற்றோர்களில் வந்து ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்த நிலையில வந்து அவர்களை வந்து பராமரிக்காமல் பராமரிப்பதன் மூலமாக யார் சொர்க்கம் செல்லாமல் இருக்கிறார்களோ அவருடைய மூக்கு மண்ணை கவட்டும்ங்கிறாங்க. அப்ப பெற்றோரை பராமரிப்பது என்பது பிள்ளைகளுடைய கடமை. பிள்ளைகள்னா ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கும் தான் கடமை, ரெண்டு பேரும் தான் பார்க்கணும். இப்போ ஆம்பளை பிள்ளையாக இருப்பார்கள் ஆனால் அவங்க திருமணம் முடிச்சு மனைவி வீட்டுக்கு வந்துடுவாங்க, ஆண் சம்பாதிப்பாங்க, அந்த வருமானத்துல வந்து பெற்றோர்களை பராமரிப்பாங்க, அது உள்ளது. இந்த அவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலான சலுகை இருக்கிறது. இந்த சொத்து விஷயத்தில் அப்படித்தானே வருது. ஆணுக்கு 2 மடங்கு பெண்ணுக்கு 1 மடங்கு. ஆணுக்கு கொடுக்கறதுல பெண்ணுக்கு கொடுக்கறது ஆணுக்கு 2 மடங்கு கொடுக்கணும்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க நேரடியாக பெற்றோர்களை நேரடியாக கையில வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால, பெண்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு திருமணமாகி போயிடுற காரணத்தினால இந்த விஷயத்துலதான் பாகுபாடு இருக்கும். மற்றபடி பெண்கள் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு வருமானம் வருதுன்னா பெற்றோர்களை அவர்கள் கண்டிப்பா என்ன செய்யணும், பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். இதற்கு குறுக்க வந்து கணவன் நிற்கக்கூடாது. உங்க பெற்றோருக்கு நீங்க எப்படி செய்யறதுல நான் குறுக்க நிக்கலையோ, மார்க்கம் உங்களுக்கு எப்படி வலியுறுத்தி இருக்கிறதோ, உங்களுக்கு சொல்லி இருக்கிறதோ, அது மாதிரி நான் சொர்க்கம் செல்வதற்கு என்னுடைய தாயின் மூலமாக அல்லாஹ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். அப்ப என் தாய் தந்தையை பராமரிப்பதன் மூலமாக, அவர்களை கவனிப்பதன் மூலமாக, அவர்களுக்கு என்னுடைய உதவி ஒத்தாசைகள் செய்வதன் மூலமாக நான் பெற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி கணவன் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியாக இருந்தாலும் பெற்றோர் கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்கண்டா கணவனிடத்துல சொல்லி என்ன செய்யலாம், பெற்றுக் கொடுக்கலாம். இது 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 பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதாவது கணவனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய அக்கா தங்கச்சி அந்த மாதிரி யார்களுக்கு உதவி செய்யறதை விட மனைவி வகையில இருக்கவங்களும் நிறைய உதவி செய்ய தான் செய்யறாங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த பெண்கள் வந்து கணவனுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றக்கூடிய நேரத்துல கணவன் வந்து பெண்ணுக்கு கட்டுப்பட்ட மாதிரி போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து பெண் தரப்புல இருக்கக்கூடியவர்களுக்கும் உதவி செய்யத்தான் செய்யறாங்க, அந்த மருமகனா இருக்கக்கூடியவங்களும்.
அதுவும் தவறு கிடையாது. சொந்த பந்தங்களை அரவணைப்பது என்பது மார்க்கத்தில் உள்ளது. ஆனா பெற்றோர்களை மற்றவர்களை கைவிட்டக்கூடாது. அது மாதிரி வந்து பெண்ணுக்கும் அந்த கடமை இருக்கிறது. பெண்ணுடைய வருமானம் வருது, பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க, வழி இல்லாம இருக்கிறாங்க. அந்த மாதிரியா இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு உதவி செய்வது, ஒத்தாசை செய்வது, பராமரிப்பது, பாதுகாப்பது, மருத்துவ செலவு எல்லாமே பார்க்கணும். இது வந்து ஆண் பெண் இருவருக்குமே பெற்றோர்களை பராமரிப்பது என்பது கடமைதான், அது மார்க்கத்தில் உள்ளதுதான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். ஆனா பெண்ணிடத்துல வருமானம் இல்லை, ஆண்கள் நல்லா பாக்குறாங்க, பராமரிக்கிறார்கள்னா யாராவது ஒருவர் பார்த்துட்டா போதுமானதானே. நம்மளால இயன்ற உதவிகளை போய் பார்க்கறது, கொள்றது, அரவணைப்பா இருக்கிறது, உதவி ஒத்தாசைகள் செய்வது, அந்த மாதிரி இருந்து கொள்ளலாம். அல்லது அவர்களுக்கு ஆண்களே இல்லை பெண்கள் தான் இருக்கிறாங்க, அப்ப அவர்கள் பெற்றோர்களும் தகப்பனும் போதிய வருமானம் இல்லாம இருக்கிறாங்கன்னா தன்னால இயன்ற உதவிகளை செய்வது என்பது மார்க்கத்துல தடை கிடையாது, தாராளமாக செய்யணும். அது நம்ம சொர்க்கத்திற்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வழி. இந்த பொதுவாக வந்து மார்க்கம் அப்படிதான் சொல்லுது. அதாவது உங்க பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்த நிலையில சி என்று கூட சொல்லாதீங்கன்னா அது ஆணுக்கு மட்டும் உள்ளதில்லை, பெண்களுக்கும் உள்ளதுதான். பெண்களும் அப்படி சொல்லக்கூடாது. அவர் அழகிய முறையில தோழமை கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக உள்ளதுதான். அதனால பெற்றோரை பராமரிப்பது என்பது ஆண் பெண் இருவருக்குமே கடமைதான், அதுதான் மார்க்கம் சொல்கிறது. ஆனா பெண் வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா திருமணமாகி வேற வீட்டுக்கு போய் கணவனுடைய தயவுல, கணவன் சம்பாதிப்பான், பெண்கள் நம்ம சமுதாயத்தில் அதிகமாக சம்பாதிக்கிறது கிடையாது. அப்ப கணவனுடைய தயவுல இருக்கிறதுனால அவங்களால பொருளாதார ரீதியாக உதவி செய்ய முடியாது. ஆண் பிள்ளைகள் இருப்பார்கள், அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வந்து என்ன செய்யணும், அந்த பராமரிக்கக்கூடிய பொறுப்பை கையில் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு அது ஒரு முக்கிய கடமையாக போயிடுது. பெண் வந்து உதவி ஒத்தாசைகள் பார்க்கறது, போறது வர்றது, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஆனா ஆண் பெண் இருவரும் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அதிகமான ஒரு பொறுப்பு யாருக்குன்னா ஆணுக்கு தான். ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க, ஆண் மூத்தவரா இருக்கிறாரு, அவர் பெற்றோரை பராமரிக்கணும்னு பெரிய அளவுல குற்றமா போயிடும். இப்ப பெண்ணு வந்து உழைக்காம கொள்ளாம கணவனுடைய தயவுல இருக்கிறாங்க, அவரால் இயன்றதை தான் செய்வாங்க. பொருளாதாரம் அவங்க குடும்பமும் கஷ்டமா இருக்குன்னா அவங்க எங்களுக்கு பொருளாதாரம் கொடுக்க போறாங்க, அந்த வகைதான் அதுல உள்ளதே ஒழிய, ஆனா ஆணாக இருந்தால் தன்னுடைய பொருளாதாரத்தில் தான் என்ன சாப்பிட்றோமோ தன்னுடைய பெற்றோருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில உள்ள விஷயங்கள். ஆண் பெண் இருவருக்குமே பெற்றோரை பராமரிக்கக்கூடியது கடமை. அவங்க சொர்க்கம் செல்வதற்கு அது இலகுவான வழியில உள்ளதும் கூட அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.